இமாம் சாதி வரலாற்றின் வெளிச்சம். ஆன்மீக பாட்டையில் இமாம் சாதிக் என்று தனி இடம் உண்டு. ஆன்மீக பாட்டையில் இமாம் சாதிக்கு தனி இடம் உண்டு. அல்லாமா இமாம் சாதி சொல்வார், ஹரம் ஷரீஃபை நோக்கி பயணம், ஹரம் ஷரீஃபை நோக்கி பயணம். உள்ள வர்றாங்க. கடுமையான பாலைவனத்தினுடைய வெயிலை கடந்து. இப்பமெல்லாம் ஹரம சுத்தி குளுமை இருக்கும். நாம சை செய்யற இடம் ஃபுல் ஏசி. அன்னைக்கு திறந்த வெளியில ஓடணும். அல்லாஹ் மீண்டும் மீண்டும் தன் ரஹமத்தை தான் அந்த வாசலை திறந்து வைத்துக் கொண்டே இருக்கிறார். நன்றியுடைய மக்கள் தான் காணாமல் போய்விட்டோம். அல்லாஹ் நன்றி செலுத்த தௌஃபீக் செய்யட்டும். இமாம் சாதி உள்ளே வருவார். அவர் சொல்வார், காபா உள்ளே கடுமையான வெயில், காலில் அணிந்து வந்த செருப்பு அறுந்து போனது, காலில் அணிந்து வந்த செருப்பு அறுந்து போனது, வால் அறுந்து போனது. அந்த செருப்பை போட்டு நடக்க முடியல. செருப்பை கையில எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துட்டு நடக்கிற போது கால் அந்த பாலைவனத்தினுடைய மணலில் சொருக்கி உள்ளே போக தாங்க முடிவதில்லை. அந்த வெயில் கொஞ்சம் மனம் சஞ்சலப்பட்டது. அப்போது ஹரம் உள்ளே இருந்து ஒருவர் வெளியே வருகிறார். அவருக்கு காலே இல்லை. ஹரம் உள்ளே இருந்து ஒருவர் வெளியே வருகிறார். பாலைவன உஷ்ண சூட்டில் கையை கீழே தாங்கி இடுப்பை மண்ணில் வைத்து தவழ்ந்து வருகிறார். அதை பார்த்த போது அப்படி நின்று கையை தூக்கினார்களாம். ரப்பே, நீ எத்தனை பெரிய அருட்கொடையாளன். அவருக்கு எனக்கு செருப்பு வாறுதானே போனது, அவருக்கு காலே இல்லை ரஹ்மானே, இப்போதும் நீ என்னோடு அழகாகவே நடக்கிறார். நம்மை விட எல்லா வகையிலும் கீழே உள்ளவர்களை பார்க்கிற போது நீ நிம்மதியை எப்போதும் பாதுகாப்பா என்கிறார்கள் சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் எங்கெல்லாம் அமைதியை காணாக்கினோம் என்பதுதான் இங்கே கவனம். எனக்கு ஏன் அல்லாஹ் நிம்மதியை போக்குனா, என்ன ஏன் கவலையில போட்டான்? அல்லாஹ் ஒன்னும் கவலையிலையும் போடல, நிம்மதியும் போக்கல்ல. நிம்மதியை நீ காணாக்கி விட்டு பழியை அல்லாஹ்வின் மீதே போடுவதா? கவலையை நீனாக வரவழைத்து விட்டு அவன் மீதே பழி சாட்டுவதா? நீனாக வரவழைத்துக் கொண்டதல்லவா உன் கவலை? எனவே என்றைக்கும் நாம் காணாக்க கூடாத இரண்டு பொருள்கள், இரண்டு பாக்கியங்கள், இரண்டு அருட்கொடைகள். ஒன்று நம்முடைய சந்தோஷம், இன்னொன்று நம்முடைய நிம்மதியும் அமைதியும். அமைதி நிம்மதியை காணாக்க கூடாது, சந்தோஷத்தை காணாக்க கூடாது. அந்த இரண்டும் தான் இந்த வாழ்க்கையை எனக்கு பொலிவாக்கி தரும். இன்னொன்னு அழகா சொல்வேன், இந்த உலகத்துல வாழணுங்கிற மகிழ்ச்சி, வாழணுங்கிற ஆசை எப்ப இருக்கும்? சந்தோஷமா வாழ்ந்தால் இருக்கும், மகிழ்ச்சியோடு நிம்மதியாக வாழ்ந்தால் இருக்கும்.